செம்ம ஹாப்பி மூமெண்ட்ல இருக்காங்க. அதாவது மீன் கிடக்குது அப்படின்னு சொல்லி டிரைவர் அங்கேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ ஆர்வமாக வந்து மீனை வந்து வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. துடிக்க துடிக்க ஷீர் ஃபிஷ். வாவ் வாவ், வள்ளி ஹெவி ஒர்க்குங்க. கிட்டத்தட்ட வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த 4 மணி வந்து இந்த பாடை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பாடலில் என்னென்ன மீன்கள் கிடச்சிச்சு, எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நான் வந்து இந்த வீடியோவில் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ் ஃபுல்லாகவே ஒர்க்கு தாங்க போயிட்டு இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து பாம்பனுக்கு கடலுக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம ராமேஸ்வரம் தான் போயிருக்கோம். ஸோ பாம்பனில் கடலுக்கு வந்து வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ நிறையா புது புது மீன்களை பற்றி நான் ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து நீங்கள் பார்க்காத நிறையா விஷயங்கள்லாம் வந்து நிறையா மீன்கள்லாம் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதேமாதிரி ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸில் கொடுப்பேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். போயிட்டு ஆல்ரவுண்டர் தான் கேட்குது சவுண்டு. ஸோ அப்படியே நம்ம அன்னைக்கு போய் என்ன ஏதுங்கிறத ஃபுல்லாகவே கவர் பண்ணுவோம் வாங்க. மக்களே, நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் கடலுக்கு போய் தாங்க போட்டிருப்போம். நம்ம வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக பாம்பனில் நம்ம கடலுக்கு போய் அங்கே உள்ள மீனவர்கள் எப்படி வந்து அவங்களோட அனுபவத்தை வந்து கடல் மேலே அனுபவிக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்குதுங்க. அதாவது 24 மணி நேரமும் வந்து ரொட்டீனாக ஒர்க்கு போய்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ஒரு வகையில் நம்ம வந்து அவங்க கூட இருந்து அன்னைக்கு நாளில் வந்து என்னென்ன ஒர்க்லாம் பார்த்தாங்க, எவ்வளோ மீன்கள் பிடிச்சாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து இந்த ஒரு வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கேங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து என்னென்ன மீன்கள்லாம் பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமாக வந்து மீனவர்கள் அந்த அந்த இடத்துல மீன் வலையை வாங்குறாங்க அப்படிங்கிற காட்சிகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து முடிங்க. செம்ம ஹாப்பி மூமெண்ட்ல இருக்காங்க. அதாவது மீன் கிடக்குது அப்படின்னு சொல்லி டிரைவர் அங்கேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ ஆர்வமாக வந்து மீனை வந்து வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க.
பறவை பாருங்க.
ஆமா ஆமா, வெறும் நமிதா, ரொம்ப நமிதா கட்டி தூக்கிட்டு
ஜல்கடி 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 ஜங்கி.
வா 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 வா. எடு எடு எடு. துடிக்க துடிக்க sheer fish. Wow, all time favourite வஞ்சர மீன். ஸோ அடுத்து ஒரு சின்ன மயில் மயில் மயில்.
போது போது.
தட்டிட்டு சொல்லிக்கிறதுக்கா?
கயிறை இறக்கி கொடுங்க லூக்க. ரைட்டே.
சொல்லு.
இது என்ன சொல்லுதுன்னு சொல்றவங்களுக்கு 50,000 ரூபா.
அம்மா அம்மா சொல்லுதோ.
என்ன சொல்லுது?
பள்ளி.
அள்ளி அள்ளி ஐ.
மக்களை, இந்த பாடு வாங்கினதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன மீன்கள் வந்திருக்கு அப்படிங்காங்க, உருட்டு நகரை, அதே மாதிரி இந்த சின்ன சின்ன வெலை மீன், ஓரியா வெலை மீன், அதே மாதிரி நிறைய மீன்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக வந்து ரொம்ப மீன்கள் கிடக்குதுல, அது வந்து பல்லின்னு சொல்லக்கூடிய மீனுங்க. நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். அது வந்து நம்ம ஏரியா சைடில் வந்து பல்லின்னு சொல்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து இது வந்து கடல் ஐரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளாத்தி மீன் வந்திருக்குங்க. அதாவது லெதர் ஜாக்கெட் சொல்லக்கூடிய அந்த கிளாத்தி மீன் வந்திருக்குது. பெரிய லெவலில் மீன் வரலங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ கொஞ்சம் வந்திருக்குது. அந்த மீன்களை வந்து இப்போ வந்து தனியாக தெரிச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு மீனாக வந்து தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா அடுத்த பாடு வைக்கிறதுக்கு வலையை வந்து ஒரு பக்கமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வந்து மீன்கள் பாடுகளை வாங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கமாக வந்து அவங்க அந்த மீன்களை தெரிக்கிற வேலை நடக்கிறதுனால இன்னொரு பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வலைகளை வந்து சரி பண்ணுற ஒர்க் வந்து அது ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் முழுமையாகவே வந்து நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேலைகள் ரொட்டீனாக போய்கிட்டே இருந்துச்சுங்க. ஸோ இப்போ வந்து அந்த கூடையில் வந்து தனித்தனியாக வந்து மீன்களை தெரிச்சு எடுத்து வச்சு அதை வந்து ஃபிஷ் ஹோல்டரில் போய் ஐஸ் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஐஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அடுத்த பாடு வலை வைக்கிறதுக்கு அந்த வலைகளை ரெடி பண்ணி முடிச்சுட்டு அடுத்த பாடும் இந்த ஒரு வீடியோலேயே வைக்க போகிறாங்க. ஸோ நான் அதையுமே நான் வந்து கடைசி வரைக்கும் எடுத்திருப்பேன். ஸோ தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்த பாடு வைக்கிறதுக்கு வலையை வந்து ரெடி பண்ணி மறுபடியும் வந்து அதை வந்து கடலுக்குள்ளே இழக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 4 மணிக்கு இந்த பாடை வந்து வாங்கினாங்க. 4 மணிக்கு வாங்கி இப்போ வந்து மணி ஒரு 5 மணி 5:30 மணி ஆயிடுச்சு. அந்த ஒர்க் எல்லாமே ஒரு 1 மணி நேரம் நடந்துக்கு இருந்துச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 5 மணிக்கு இந்த பாடை வச்சு ஒரு 8 மணிக்கு வாங்கினாங்க. அந்த ஒரு வீடியோவுமே நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன மீன்கள் அந்த 8 மணிக்கு கிடச்சிச்சு அப்படிங்கிறதே நம்ம வந்து வீடியோவை எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அது அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது பாம்பனில் கடலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாம்பனில் கடலுக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட இந்த வீடியோவோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.